வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா
நல்லா இருக்கீங்களா? சரி, ஷோ பாத்தீங்களா? ஷோ எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
எங்கள் அம்மாவும் அப்பாவும் காலையில் காஃபி குடிப்பாங்க. எங்கள் அம்மா காஃபி போட்டுட்டு வந்து உட்காருவாங்க. உட்காந்துட்டு ஒரு 45 நிமிஷம் உட்காந்து அந்த டே அன்றைக்கி டே ஃபுல்லாகவே பிளான் பண்ணி பேசுவாங்க. அப்படியே உட்காந்து ரசித்து பார்த்துட்டு இருப்பேன் அவங்க ரெண்டு பேரும்.
அப்படி என்ன சார் காதல் மனைவி மேல என்னதான் பேசுவீங்க?
என் ஒய்ஃபுடைய முகத்தில் சிரிப்பை பார்த்தேன்னா எனக்கு
அவங்க பேர் வந்து இந்திரா. நாங்கள் அந்த ப்ராப்பராக பொண்ணு பார்க்க போய் தான் கல்யாணம் பண்ணோம்.
ஓகே, அரேஞ்ச் மேரேஜ் தான்.
Arrange marriage. நான் வந்து ஒரு தனியார் துறையில் தொழிலாளி, சாதாரண டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் ஆளாக தான். எனக்கு மொத்தம் 3 குழந்தைங்க, 2 பையன் ஒரு பொண்ணு, லாஸ்ட்டு பொண்ணு ஒன்று. ரொம்ப ரொம்ப வறுமையான சூழ்நிலை தான் ஆரம்பம் பிகினிங். இது இந்த அளவுக்கு முழுக்க முழுக்க நான் இன்றைக்கி நிற்கிறேன்னா அது காரணம் வந்து என் ஒய்ஃப் தான். அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. நான் என்ன வாங்கி கொடுக்குறேனோ அதெல்லாம் செய்வாங்க. ஆமாங்க, வாயை திறந்து எதுவுமே கேட்டது கிடையாது, எதுவுமே கேட்க மாட்டாங்க.
அப்படி ஒண்ணு கூட எதுவுமே இது வேணும் அது வேணும். ஓகே.
வீட்டில் ஏதாச்சும் ஒன்று இல்லைன்னா கூட இல்லாமல் செஞ்சிருவாங்க.
ம்.
வெளியில் வைப்போம். எல்லாம் சொந்தக்காரன்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப சிக்கனமாக வாழ்ந்துடுன்னு. அதுக்கு காரணம் நான் இல்லை, என் மனைவி தான். அரேஞ்ச் மேரேஜ் தான். இருந்தாலும் அவங்கள எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
இப்போ வந்துக்கிட்டு பொண்ணு பார்க்க போகும்போது பார்த்த உடனே எல்லாருமே பிடிச்சிராது. நம்மளுக்கு ஏதோ பர்டிகுலரா அவங்க கிட்ட ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சி.
ஆமாம்,
உங்களுக்கு என்ன விஷயம் அவங்க கிட்ட ரொம்ப பிடிச்சது?
நான் எதேச்சியாக பொண்ணு பார்க்க போகும்போது இந்த பொண்ணு வேணான்னு சொல்லணும்னு தான் போனேன்.
எதனால?
ஏன்னா அப்போ எனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகலை.
ஓகே.
எங்கள் மதரத்துடைய தொந்தரவுக்காக போய் பார்த்துட்டு வேணான்னு சொல்லிடுவோம்.
ம். ம்.
ஏன்னா வேலை உத்தரவாதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற போனேன். எங்கள் ஃபாதர் வந்து என் 23 வயசில் போயிட்டார். அதனால் எங்கள் அக்கா மாப்பிள்ளை தான் கூப்பிட்டு போனாங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கெல்லாம் பிடிச்சி போச்சு, எங்கள் அக்கா மாப்பிள்ளையெல்லாம் பிடிச்சி போச்சு. எனக்குமே பொண்ணு ஓகே தான். இருந்தாலும் வந்து ஏதாச்சும் ஒரு குறை சொல்லணும்னு, பொண்ணு குண்டாக இருக்குது, முகம் அசிங்கமாக அப்படி இப்படின்னு. எங்கள் அக்கா மாப்பிள்ளை அடிக்க வந்துட்டார். ஏ ஓ மூஞ்சிக்கு இந்த பொண்ணு போகணுன்னாட்டார். அப்புறம் பேசினா அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என் மனைவியுடைய குணம் வந்து என்னை அப்படியே மாற்று.
மாத்திருச்சு.
நான் காலையில் கம்பெனிக்கு போனால் நைட் தான் வருவேன், ஓட்டி போவேன். அப்போல்லாம் கம்மியான சம்பளம் தான், முழுக்க முழுக்க வீட்டில் அதுதான், முழுக்க முழுக்க பிள்ளைகளை வளர்த்ததுலாம் அதான். அப்போ அவங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு முடியாமல் போச்சுன்னா என் சட்டை எடுத்து மேலே போட்டுக்கோ சரியாகும்னு சொல்லிட்டு போங்க. சும்மா அவங்க போட்டேன் சரியாச்சும்.
இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே அவங்க உண்மைன்னு நினச்சாங்க. ஆனால் அது பொய்ன்னு எனக்கு தெரியும். ஒரு மனிதனுடைய சட்டையை தூக்கி மேலே போட்டு அது குணம் எப்படி குணமாகும்? ஆனால் அவங்க அதை அப்படியே நம்பினாங்க. அது அவங்களுக்கு சரியாக வந்துச்சு. அவங்க என்ன நினைக்கிறான்னு எனக்கு தெரியும்.
ம்.
அதே மாதிரி நான் என்ன நினைக்கிறேன்னு அவளுக்கு தெரியும்.
ஆ.
அது எங்களுக்குள்ள பாண்டிங்
ஓகே. ஸோ ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும்.
நல்லா இருந்துச்சு.
எந்த விஷயம் உங்ககிட்ட வந்துக்கிட்டு லைக் அவங்க உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசியிருப்பாங்க. நீங்க வந்து காஃபி குடிக்கிற டைம்ல கூட நீங்க நிறைய பேசிப்பீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நார்மலாவே ஒரு கணவன் மனைவி இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல கணவன் மனைவி ஒண்ணா உட்காந்து பேசினாலே ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல சண்டை தான் நடக்கும். ஓகேங்களா? ஆனா நீங்க வந்துகிட்டு 1 ஹவரா உட்காந்துட்டு அந்த காஃபியை வந்துகிட்டு போட்டு குடிச்சு அவ்வளோ நேரம் அந்யூன்யமா பேசுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எது மாதிரி விஷயம் இவ்வளோ ஹெல்த்தியா உங்க ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போறதுக்கு காரணம்?
எங்களுக்கும் சண்டையெல்லாம் வரும், வராதுன்னு கிடையாது. ஒரு 1 ஹவருக்கு மேலே அது நிற்காது.
ம். உங்களுக்குள்ள நடந்த ஒரு பெரிய சண்டைனா எது?
அந்த மாதிரி பெரிய சண்டை வந்து எனக்கு நினைவு
எதுவுமே வந்ததே இல்லை. ஆச்சரியமா இருக்கு இதெல்லாம் சொல்லும் போது. இல்லை பெரிய சண்டையா இப்பெல்லாம் அதுக்கிட்டு ரெண்டு நாள் 3 நாள் போ, எதுக்கு மேல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. பட் ம்.
எதிர்பார்ப்புகள் ஒன்றும் இல்லை. அவள்கிட்ட வந்து பெரிய எதிர்பார்ப்புகள் ஒன்றும் இல்லை. என்ன இருந்தோ அதுக்குள்ளே வாழ்ந்து காட்டாப்ல.
இப்போ வர நீங்க மிஸ் பண்ற ஒரு விஷயம் அவங்க போனதுக்கு அப்புறம் எனக்கு இந்த ஒரு விஷயம் இப்போ வர பிளாங்காவே இருக்குது.
இல்லை, இப்போ இவங்களாம் நல்லா தான் பார்க்குறாங்க. பையன் பார்க்குறது, மருமகன் பார்க்குது, சின்ன பையன் பார்க்குறான், மருமகன் டாக்டர்லாம் பார்க்குறது, நல்லா தான் பார்க்குறாங்க. யார் என்ன பார்த்தாலும் மனைவியில் குறை குறைது சொன்னவங்க சங்கடப்படுவாங்க. ஆனால் உண்மை அது. அவங்க சங்கடப்பட்டாலும் பிரச்சனை இல்லை, உண்மை அது.
ம்.
அவளுடைய இடத்த யாருமே பூர்த்தி செய்ய முடியாது.
ம்.
அது இந்திரா இந்திரா தான்.
இந்திரா இந்திரா தான் எப்பவுமே அவங்க தான்.
அவங்க நம்ம மனசில் உள்ள மனைவிட்டேன்னு சொல்ல முடியும்.
ஓகே.
மனைவிக்கு அதே மாதிரி கணவன் சொல்ல முடியாது. எல்லா புருஷன் மனைவிக்குமே, பிள்ளைகள் என்ன தான் இருந்தாலும் சரி, பெண் குழந்தை இருந்தாலும் சரி, அதுக்கிட்ட சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட லெவலில் தான் சொல்ல முடியும். நம்ம மனசில் உள்ள யார்கிட்ட சொல்ல முடியும்? மனைவிட்டையும் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் மனைவிக்கும். அதனால் என் மனைவிட்ட சொல்லக்கூடிய விஷயங்களை நான் மனைவிட்டையும் சொல்ல முடியும், வேறு யாரும் சொல்ல முடியாது. வேணும்னா நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கலாம். மனசுக்குள்ள சொன்னால் மண்டையில் ஆகிடும்.
ஸோ இப்போவும் அவங்க இருந்திருந்தா கண்டிப்பா சந்தோஷப்பட்டுருப்பாங்க இப்படிலாம் சொல்லும் போது. ஏன்னா எல்லாருக்கும் இது மாதிரியான ஒரு பர்சன் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க.
அவங்கள நான் இந்த அளவுக்கு வச்சுன்னு எனக்கு தெரியல.
ம். நீங்க நல்லபடியா பாத்துக்கிட்டீங்களான்றது தெரியல.
எனக்கு சந்தேகமாக இருக்கு.
ஏன்?
இப்போ அதை அப்படியே அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நான் செஞ்ச சின்ன சின்ன தப்புக்கள்லாம் வந்துட்டு
எதனால அப்படி ஒரு சந்தேகம்? ஓகே. எந்த விஷயம் உங்களுக்கு இப்போ வர அவங்க இருக்கும் போது இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணுன விஷயம்?
அவங்க அப்புறமா தான் கேட்டாங்க. அதாவது நாங்கள் தனியாக வந்த விட்டு பிள்ளைகள்லாம் கல்யாணம்லாம் பண்ணி பண்ணதுக்கப்புறம் இந்த இந்த ஜெயினில் ஒரு முகப்பு போடுவாங்களா, அது கேட்டாங்க. பணம் இருந்தது, நான் வாங்கி தர மாட்டேன்ட்டேன். அது வேஸ்ட்டு, சும்மா ஒரு கால் பவுன் அரை பவுன் ஓட்டு வாங்கி வாங்கி கொடுத்துருக்கலாம்,
அது கொடுத்துருக்கணும் அப்படின்றது இப்போ வர தோணுது.
அது வேஸ்ட்டு.
ம். அது இப்போ வர பண்ண முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு.
அதே மாதிரி ஒரு உயரமான ஃபேன் கேட்டாங்க.
ஆ.
அன்னைக்கு அது வாங்கணும் போன போது தான் அவங்களுக்கு கேன்சர் கண்டுபிடிச்சோம்.
ஓ! ஓகே.
அந்த ட்ரீட்மெண்ட்
அவங்களுக்கு என்ன ஆச்சு?
கேன்சர்
கேன்சர். எப்போ கண்டுபிடிச்சீங்க இத இப்படி இருக்குன்ட்டு?
அது அவங்க தான் பாத்ரூம் போகும்போது இதாச்சுன்னாங்க. அப்போ தான் டாக்டர் இப்போ கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 10-15 வருஷம் சுகர் இருந்தது. எவ்வரி மந்த்து போய் செக்கப் பண்ணுவோம், எவனும் சொல்லலை. லாஸ்ட்டில் வயிற்றுல கட்டின்னு போய் ஸ்கேன் எடுக்கும்போது தான் சுகர்னு கேன்சர் தெரிஞ்சிச்சு. அப்புறம் பிள்ளைகளும் செலவழித்தாங்க, நானும் ஒரு 10 பவுன் விற்று செலவழித்தேன்.
ஸோ அது எதுவுமே பண்ண முடியல அது.
பண்ண ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், கட்டிலாம் எடுத்து நான் ஆப்ரேட் பண்ணி இருந்தாலும்
ஓகே. ஆ. எடுத்துமே அது சரியாகாம இதுவாச்சு.
சரி போனப்போ ஒன்றும் புரியலை கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் தான் அப்படியே ஒரு வேலைக்கு போகணும் வந்து அனுப்பினேன், பையன் அனுப்பினேன். அப்படியே போக வர இருந்தாலும் அந்த நினைவுகள் இருக்குது.
அவர் சொன்ன மாதிரி நாங்கள் ரொம்ப வறுமையில் இருந்தோம். இது மொத்தமே இந்த ஒரு ஒரு 10க்கு 10 ரூமில் தான் நாங்கள் 5 பேர், அம்மா அப்பா நான் தம்பி தங்கச்சி எல்லாருமே இருப்போம். ஸோ பாத்ரூம் கூட வெளியே போய் தான் போகணும். ஸோ எங்கள் அம்மாவோட அதிகபட்ச ஆசையே என்ன அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருக்கிற வீட்டுக்கு குடி போகணும் அப்படிங்கிறது, வாடகை குடி போகணும்.
ஓ! அதுதான் அவர் சொன்னார் லைக் வாடகை வீடு.
அதுதான் அவர் சொன்னார் கரெக்டாக சொல்ல. காம்பவுண்ட் வீடு, நான் காம்பவுண்ட் வீட்டில் இருப்போம். காம்பவுண்ட் வீடு அந்த காலத்தில் எப்படின்னா ஒரு வீட்டில் ஒண்டி கொடுத்தணும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு காம்பவுண்டில் வந்து 10 வீடு இருக்கும். எல்லாமே வந்து இந்த மும்பையில் இருக்க மாதிரி 200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கும். ஸோ காமனாக ஒரு 2 டாய்லெட் இருக்கும். ஸோ டாய்லெட்டுக்கே போய் வெளில நிற்கணும். ஸோ அந்த மாதிரி வீட்டில் தான் இருந்தோம். ஸோ எங்கள் அம்மாவுக்கு என்ன அப்படின்னா, அதை விட்டு தனியாக வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருக்கிற மாதிரி அன்றைக்கி வரும் இல்லை, அது வந்து 150 ரூபா வாடகைன்னா இது 300 ரூபா வாடகை இருக்கும். பட் அந்த இது கூட அஃபோர்ட் பண்ண முடியாத நிலமையில தான் அன்றைக்கி நாங்கள் இருந்தோம். ஸோ அதில் அந்த கண்டிஷன்லையும் நான் தான் மூத்த பையன். அன்றைக்கி அவர் நினச்சிருந்தா என்னை வேலைக்கு அனுப்பிச்சிருக்கான். மூத்த பையன் நீ வேலைக்கு போனால் அன்றைக்கி அவர் ஒரு 4000 ரூபாய் 3000 ரூபா சம்பாதிச்சிருந்தாரு. நான் வேலைக்கு போயிருந்தேன்னா நான் ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சிருந்தேன்னா கடன் வாங்குறது நின்றுருக்கும். ஆனால் அந்த முடிவை அவர் எடுக்கலை. ஸோ நம்ம பட்ட கஷ்டத்தை பிள்ளைங்க பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி டெய்லி ஓவர் டைம் பார்ப்பார். காலையில் 4 மணி 8 மணிக்கு ஆரம்பித்து ஷிஃப்ட்டு 4 மணி வரைக்கும் சாயந்தரம். திரும்ப 4 மணிக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா 4 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திரும்ப ஓவர் டைம் பார்ப்பார். ஓவர் டைம் பார்த்துட்டு டெய்லி 16 மணி நேரம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சைக்கிள் மிதித்து வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப காலையில் வந்து 8 மணிக்கு கிளம்பி போயிடுவார். ஓகே, இதுக்கு நடுவில் வந்து அந்த எங்கள் அம்மாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மற்ற விஷயங்கள் எல்லாம். அப்படி இருந்து அவர் ஏதோ ஒரு டைமில் நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு என்னை வேலைக்கு அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் அதை அந்த மனுஷன் பண்ணவே இல்லை.
அதை தாண்டி இன்னொன்னு ஒரு விஷயம் நீங்களே அந்த ஷோல மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. லைக் வந்துக்கிட்டு அவங்களோட காதலை வந்துக்கிட்டு நான் ரசிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் அவங்ககிட்டே சொல்லுவேன், எங்கள் அப்பாவே சொல்லுவார், என்னப்பா அம்மா ஃபோட்டோ நம்ம காமிக்கலாம்,
ஆ ஓகே.
இன்னும் அவர் பர்ஸில் வச்சுருக்காரு. 76 வயசு.
ஆக்சுவலி இது மாதிரி ஃபோட்டோ வைக்கிறது நிறைய பெண்களோட ட்ரீம் இல்ல.
கண்டிப்பாக.
ஸோ
ஸோ ஆக்சுவலாக அது அவர் வந்து அது அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் வாஸ் normal.
கியூட்டா இருக்கு அது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது.
எதுவுமே எதிர்பார்ப்பு கிடையாது, ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங் கிடையாது. எங்கள் 3 பேரும் இவ்வளோ தூரம் ஆளாக்கியிருக்காங்கன்னு நினைக்கும் போது அது காதல் மட்டும்தான் பண்ண முடியும். அந்த அன்பு. ஏன்னா இந்த காஃபி இன்சிடெண்ட்டே நான் திரும்ப ஜஸ்ட் போட்டேன், ஏன்னா அது நிறைய ட்ரெண்ட் ஆகிடுச்சு. பட் இவருக்கு அவங்க காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து உட்காந்து குடிச்சு முடிச்சுட்டு பாத்திரத்தை இவர் எடுத்து கொண்டு போய் வைப்பார், இவரை வச்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டு போவார். அதை நான் அங்கே சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக பாத்திரத்தை இவர் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போவார், அவங்க எடுத்துகிட்டு வராங்க இவர் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போவார். காலையில் எந்திரிச்சு துணியெல்லாம் இவர் துவச்சி போட்டு போவார் ஆஃபீஸ்க்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன், 16 மணி நேரம் வேலை பார்த்த மனுஷன் காலையில் துணி துவச்சிட்டு போட்டு போவார். அவங்களுக்கு அந்த ஸ்பைன் ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம். அதே மாதிரி இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் வெளில போவாங்க. எங்கள் அம்மா தனியாக வெளில போய் நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் அம்மாவோட மரணமும் அழகான மரணம். அதாவது அப்படி ஒரு மரணத்தை பார்த்துருக்கவே முடியாது. எங்களுக்கு ஜனவரிலேயே சொல்லிட்டாங்க, எங்களுக்கெல்லாம் டேஸ் ஆர் இன் நம்பர்ஸு அப்படிங்கிற மாதிரி. எங்களுக்கு தான் தெரியும், இவருக்கு தெரியாது. இவர்கிட்ட நாங்கள் சொல்லலை, ஏன்னா சொல்லி என்ன பண்ண முடியும் அப்படின்னு. 4 மணி இருக்கும் வீட்டுக்கு வரோம். மதியம் சாப்பிட்டியாம்மா? இல்லைம்மா எனக்கு சாப்பாடு எடுக்கலப்பா, எனக்கு ஒரு வாழைப்பழம் மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி நான் வாழைப்பழத்தை உரிச்சு நான் தான் ஊட்டி விட்டேன். எங்கள் அம்மா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்னா டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அவங்க முடியலன்னா விவர் ஸ்லீப்பிங் பில்ஸ் நத்திங் அவங்க. ஏன்னா ஆல்ரெடி டிட்டோரியேஷன் அப்படின்னு. ஏன்னா ஸ்டேஜ் 4 லங் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, பிளட் வாமிட் எடுத்துகிட்டே இருப்பாங்க எப்போ வேணால் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மாத்திரை போட்டுட்டு ஒரு 6:30 மணிக்கு பசிக்கிற மாதிரி இருக்கணும்னு என் ஒய்ஃப் வந்து தயிர் சாதம் பிசைஞ்சு, என்ன காரணம் தயிர் சாதம், என் ஒய்ஃப் வந்து தயிர் சாதம் பிசைஞ்சு ஊட்டி விட்டாங்க. ஊட்டி விட்டோன்னா அப்புறம் இவர் போய் படுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மா எனக்கு ஏன் வந்துச்சு, என்ன பெருமாள், அவங்க பெருமாள் ரொம்ப பக்தி, பாலாஜி பெருமாள் என்னை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறேன் அப்படின்னு. நான் அப்புறம் கதவை திறந்துட்டு நீங்கள் எந்திரிப்பா போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி இவரை வெளியே சாப்பிட ஆரம்பிச்சு நான் பக்கத்தில் படுத்துட்டு தட்டிட்டு அப்படி என்கிட்ட திரும்ப என்ன சரியாயிருமாடா, இருந்தது சரியாயிருமா, இல்லை நீ ஒரேடியாக கொண்டு போனோம் பேசாமல் தூங்குமா அப்படின்னு சொல்லி அவங்க தூங்க வச்சுட்டு வந்துட்டேன். இவர் ராத்திரி 12:30 மணிக்கு பால் கொடுத்துருக்காரு. அப்புறம் காலையில் ஒரு 3:30 மணிக்கு எந்திரிச்சு யூரின் போகணுன்னாலும் இல்லை இல்லை நீ பெட் பேன்லேயே போ, எந்திரிக்க வேணாம்னு சொல்லி பெட் பேன் வச்சுருக்காரு. அப்புறம் 5:30 மணிக்கு எந்திரிச்சு எழுப்பியிருக்காங்க. திரும்ப தட்டி தட்டி எழுப்பியிருக்காங்க. எந்திரிச்சு லைட்டை போட்டிருக்காரு. அவன் நெப்ளைசர் வச்சிருப்போம், மூச்சு விட முடியாது. ஸோ இதை கழட்டுங்க கழட்டுங்க அப்படின்னோடனே கழட்டிருக்காங்க. கழட்டினோடனே என்ன பாலாஜியை கூப்பிடணுமா, பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எங்கள் அப்பா நெஞ்சில் சாஞ்சிட்டாங்க. அவ்வளோதான், அப்படியே சாஞ்சிட்டாங்க. இவருக்கு தெரில இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே படுக்க வச்சுட்டு மாடி எங்கள் வீட்டுக்குள்ளே டூப்ளெக்ஸ் தான், மாடிப்படி வந்து பாலாஜி பாலாஜி கூப்பிட்டாரு. இவருக்கு குரலை வச்சோடனே நான் கெஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் இறங்கி வந்தால் நோ மோர். அழகான சாங். அவங்களோட அந்த அப்படியே அவர் நெஞ்சில் சாஞ்சு, பிடிச்ச பையன் பாலாஜி பேரை சொல்லிட்டு நெஞ்சில் சாஞ்சு யாரும் கிடைக்கும்.
ரொம்ப அது டிஃபிகல்ட்டா.
நிகழ்ச்சியான ஒரு சரி, ஓகே.
ஓகே, ஆக்சுவலி உண்மையாகவே ரொம்ப க்யூட்டான லவ் அது. யாருக்குமே அது கிடைக்காது. என்னதான் வந்துக்கிட்டு ஒரு இப்படி ஒரு சூழ்நிலையில இருந்தும் கூட ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் லீட் பண்ணுறது it's a big thing. And அவங்களும் இங்கே இப்போ இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்ன்றது எனக்கும் இப்போ தோணுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ லிட்டில்
இல்லை, அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் I can able to feel her any time. என் கூடயே தான் இருக்கிற மாதிரி தான் எனக்கு எப்பயுமே ஃபீல் பண்ணும். She is there only. எங்கேயும் மேபி உலகத்துக்கு வேணால் அது அந்த மரணம்ங்கிறது அந்த உடம்புக்கு தானே, உயிருக்கு இல்லையே. ஸோ அதனால் அது என் கூடயே தான் இருக்காங்க அப்படிங்கிறது.
இப்போ இவர் ஃபீல் பண்ணும்போது கூட தெரியுது இன்னும் வர அவர் அந்த பெயின்ல இருந்து வெளியே வரல அப்படின்றது.
கண்டிப்பாக அது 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 அதுதான் லவ். நான் எனக்கு எப்பயுமே சொல்லுவேன், நீ ஒரு நிறைஞ்ச வாழ்க்கை வாழ்கிற, எனக்கு உன்னை பார்த்த பொறாமையா. அதுவுமே நான் ஷோவில் சொன்னேன், but because of the time screen டைம்னால அது இது பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் மகாராஜா சொல்கிறாரு, இல்லை என்கிட்ட நான் பணம் சேர்த்து வைக்கல, அது பண்ண இது பண்ணேன், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. 3 பிள்ளைகளை படித்து இவ்வளோ தூரம் ஆளாகியிருக்கேன், எல்லாம் நல்லா வெல் செட்டில்டாக இருக்கும், பேத்திகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், யாருக்கு கிடைக்கும்? பட் என்னதான் இருந்தாலும் அவர் சொன்ன மாதிரி இந்திரா இந்திரா தான். அது
அதுதான் ஒரு.
அது நோபடி can replace. ஒரு தெய்வ பிறவி தான் அவர். அம்மா அம்மா தானே.